கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. அதனால் கூட ஆதியாகமத்தில் கூட நம்ம பார்க்கும்போது முப்பத்தி ஒன்று இருபத்தி நாலில் பார்க்கும்போது, நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடி எச்சரிக்கையாக இரு என்றார். அப்போது யாக்கோபுக்கு விரோதமாக லாபான் வந்து தீமை பேசணும்னு நினைக்கும் பொழுது, தீமையாக செயல்படணும்னு நினைக்கும்போது தேவன் எச்சரிக்கிறார் லாபான் கிட்ட, நீ லாவ யாக்கோபை பார்க்க போகிற, அங்கே தீமையானது எதுவுமே பேசக்கூடாது. அவன் அங்கேருந்து போயிட்டான், பரிவாரங்கள்லாம் கொண்டு போயிட்டான், பின்னாடியே போகிறதுக்கு லாபான் பிளான் போடுறார். அப்போ ஆண்டவர் என்ன எச்சரிக்கிறாருன்னா, அங்கே போய் தீமையாக எதுவுமே லா யாக்கோபுக்கு விரோதமாக நீ பேசக்கூடாது, எச்சரிக்கையாக இருன்னு சொல்லி ஆண்டவர் வந்து லாபானை எச்சரிக்கிறார். அப்போ பாருங்கள், அவருடைய பிள்ளைங்களுக்கு ஒரு தீங்கு வரும்பொழுது தீங்காக ந பேசணும் செயல்படணும் நம்ம நினைக்க நினைக்கும்போது உடனே தேவன் எச்சரிக்கிறார். இந்த நாளில் கூட இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாய் யார் தீமையாக பேசினாலும் சரி, தீமையாக செயல்பட்டாலும் உங்களுக்கு விரோதமாய் குடும்பத்துக்கு விரோதமாக செயல்படலாம், ஆண்டவர் அவர்களோடு கூட கர்த்தர் பேசுவார், எச்சரிப்பார். இப்போ சாராளுக்காக ஆண்டவர் அபிமெலேக்கு எச்சரிக்கிறார், நீ அழைப்பித்த ஸ்திரீ நிமித்தம் நீ செத்தாய். அப்போது கர்த்தர் எச்சரிக்கிறார் அபிமெலேக்கை, அவளை தொடக்கூடாதுன்ட்டு. அப்போ எவ்வளோ ஒரு ஆண்டவர் நமக்காக யுத்தம் பண்ணுகிற தேவன், நமக்காக வழக்காடுகிற தேவன், அதில் எச்சரிக்கையாயிருன்னு சொல்லி அங்கேயும் அபிமெலேக்கு எச்சரிக்கிறார். அதே போல் இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் உங்களுக்கு விரோதமாக யார் பேசினாலும் சரி, யார் எழும்பினாலும் சரி, அது வேலை ஸ்தலமாக இருக்கலாம், சொந்தங்களாக இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், எந்த இடத்துல உங்களுக்கு விரோதமாக நீங்கள் தவறே செய்யாத பொழுது உங்களுக்கு விரோதமாய் மறைமுகமாய் திட்டங்கள் போட்டால் கூட அதை கர்த்தர் பார்க்கிறார். அவ்வளோதான், நமக்கு தெரிய வேண்டாம், ஆனால் கர்த்தர் பார்க்கிறார். நிச்சயமாக கர்த்தர் ஆண்டவர் அவங்களை எச்சரிப்பார். நம்ம அமைதியாக இருந்துட்டால் போதும், கர்த்தருக்கு பிரியமாக நம்ம நடந்துட்டால் நமக்கு விரோதமாக யார் எழுப்பினாலுமே நமக்காய் கர்த்தர் வழக்காடுவார், அவர் யுத்தம் பண்ணுவார். அவங்க எல்லாரையுமே கர்த்தர் எச்சரித்து தான் செய்த தவறை உணர்ந்து மனமாற செய்வார். அதனால் இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கை உங்களுக்கு விரோதமாக நீங்கள் வேலை ஸ்தலத்தில் உங்களுக்கு விரோதமாக நீங்கள் சொல்லலாம், நான் தப்பே செய்யலை, ஏன் என் வேலையில் எனக்கு விரோதமாக எழும்புறாங்க? உங்களுக்கு வர வேண்டிய ஆசீர்வாதங்கள் வரவிடாதபடி தடுக்கலாம், இல்லை ப்ரமோஷனை தடுக்கலாம். இப்போ ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு விரோதமாக பேசி உங்கள் சமாதானத்துக்கு விரோதமாக நிறைய பேர் செயல்படலாம். அப்போ எந்த காரணத்துக்கு விரோதமாக நீங்கள் யார் செயல்பட்டாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. ஒன்றே ஒன்று கேளுங்க, ஆண்டவரே நீங்கள் பார்த்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் ஆண்டவருடைய கரத்தில் ஒப்படைச்சிருங்க. கர்த்தர் உங்களுக்காக எச்சரிப்பார்.
சீக்கிரத்தில் எல்லா காரியங்களும் கர்த்தர் மாறி கர்த்தர் உங்கள் கூட கர்த்தர் இருக்கிறதை யாரெல்லாம் உங்களுக்கு விரோதமாக செயல்பட்டாங்களோ அவங்களுக்கு முன்பாக கர்த்தர் நிரூபித்து காட்டுவார். நான் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்கள் கூட தான் இருக்கார், உங்களை நேசிக்கிறாரு, உங்களுக்காக யுத்தம் பண்ணி ஜெயித்து கொடுப்பார். ஜெபிக்கலாமா? துதிகள் மத்தியில் வாசம் செய்ய நல்ல தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோம். இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் கர்த்தாவே அப்பா, உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் ஆண்டவரே, அபிமெலேக்கை எச்சரித்தது போல, லாபானை எச்சரித்தது போல கர்த்தர் ஒவ்வொரு கூட கச்சரி எச்சரித்து இவளுடைய நிலங்களை வாங்கி வச்சிருக்கலாம், வீடுகளை வாங்கி வச்சிருக்கலாம், இவளுடைய சொத்துக்களை ஏமாற்றிருக்கலாம், இல்லை இவங்க வேலை ஸ்தலத்தில் விரோதமாக செயல்பட்டு இருக்கலாம், இல்லை குடும்பத்துக்கு விரோதமாக தவறான காரியம் செயல் செயல்பட்டுருக்கலாம். எந்த காரியத்தில் உடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக செயல்படுகிற ஒவ்வொருவருக்காக என் தெய்வ ஆவியானவர் வழக்காடுவீராக. என் தெய்வ ஆவியானவர் யுத்தம் பண்ணி ஆண்டவரை எல்லாவற்றையும் உடைய பிள்ளைகளுக்கு ஜெயித்து கொடுங்க, ஒரு சமாதானத்தை கொடுங்க ஏசப்பா. உங்கள் நாமத்தை மையப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.